ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் PSAdhithya's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டிலே குளிக்கிறதுக்கு பொடி, குளியல் பொடி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எனக்கு குளிக்கிறதுக்கு பொடியும் என்னோட ப சன்னுக்காண்டி ரெடி பண்ணேன். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வீட்டிலே தான் ரெடி பண்ணது. ஆவாரம்பூவும் ரோஸும் வந்து வெயிலில் ரொம்ப காய வச்சோம்னா அது வந்து பறந்து போயிருங்கிறதுக்காண்டி நான் வீட்டில் வந்து நிழலாக இருக்கும்ல ஒரு இடம், அந்த இடத்துல வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி இதில் வந்து பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கிச்சிலி கிழங்கு, கோரக்கிழங்கு, ஆவாரம்பூ, கஸ்தூரி மஞ்சள், வெட்டி வேர், இந்த மாதிரி நிறையா ஐட்டம் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக ஆயிடுது. கலர் போக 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 நம்மளுக்கு வந்து கலர் நல்லா பிரைட்னஸ் கொடுக்குது. நான் வந்து எனக்கு தனியாக அரைக்கிறதுக்கு வந்து கஸ்தூரி மஞ்சள் நிறையா போட்டிருக்கேன். இதில் வந்து என்னோடய சன்னுக்காண்டி இது பண்ணதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் கம்மி பண்ணிவிட்டு இதில் வந்து ஆவாரம்பூவும் ரோஸும் சேர்த்துக்கிருவேன். நான் காய வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வசம்பு பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்கள்ல, வசம்பு அதிகமாக சேர்த்துக்கணும். அதுக்காண்டி அவனுக்கு வந்து அந்த பச வசம்பு சேர்த்துருக்கேன் தனியாக. கோரக்கிழங்குல வந்து ரொம்ப மண் இருக்கும், அதனால நான் வந்து கோரக்கிழங்க தனியாக அலசி தனியாக கீழே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் நான் வந்து குளிக்கிற பொடியில் வந்து சேர்த்து அரைச்சிட்டேன் நான். கோரக்கிழங்கு அதே மாதிரி தான். இன்னொன்று வந்து கிச்சிலி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த கிழங்குலையும் மண் இருக்கும். அதை வந்து நம்ம தனித்தனியாக அரைச்சி காய வச்சு அலசி காய வச்சு தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பொடி உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.